வெள்ளிக்குறிச்சி முருகன் கோவிலில் வைகாசி விசாகம் கோலாகலம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே வெள்ளிக்குறிச்சி முருகன் கோவிலில் வைகாசி விசாக விழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் வைகை ஆற்றிலிருந்து மயில் காவடி, பறவை காவடி, பால்குடம் எடுத்து வந்து அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இருபத்து நான்காம் ஆண்டு வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள வெள்ளிக்குறிச்சி கிராமத்தில் வள்ளி தெய்வானை உடனாய முருகன் கோவிலில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காப்பு கட்டி விரதத்தை துவக்கினர். நேற்று வைகாசி விசாக விழாவை முன்னிட்டு செம்பராயநேந்தல் பகுதி வைகை ஆற்றுக்கு சென்ற பக்தர்கள் அங்கு ஆன்மீக குழு தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் அலகு குத்தி மயில் காவடி, பறவை காவடி, பால் குடங்கள் ஆகியவை சுமந்து கொண்டு கோயிலுக்கு பாத யாத்திரையாக வந்தனர். வரும் வழியில் ஏராளமானோர் காவடிகளை வழிபட்டனர். பின்னர் கோயிலை வந்தடைந்தவுடன் முருகன், வள்ளி, தெய்வானை சுவாமிக்கு சிறப்பு பால் அபிஷேகம், பூஜை, தீபாராதனை நடந்தது. இதில் வெள்ளிக்குறிச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அன்னதானம் நடைபெற்றது. மாலை உற்சவர் சுவாமிகள் மயில் வாகனத்தில் வீதி உலா வந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை வெள்ளிக்குறிச்சி முருகன் கோவில் பக்தர்கள் ஆன்மீக குழு தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஏராளமானோர் செய்திருந்தனர்.